நேர்களே, இன்றைய வாஸ்து பகுதியில் வீட்டில் ஜன்னலே இல்லை, வீடு ஃபுல்லாக இருட்டாக இருக்குது, நாங்கள் வாடகை வீட்டில் வாழ்கிறோம். சில பேர் சொல்லியிருக்காங்க, நாங்கள் வாங்கும்போது எங்கள் பக்கத்தில் வந்து எந்த வீடும் கிடையாது, ஆனால் இப்போது வடக்கில் பெரிய வீடை கட்டிட்டாங்க, அதனால் எங்கள் ஜன்னல் எல்லாமே க்ளோஸ் ஆகிடுச்சு. கிழக்கில் வீடை கட்டிட்டாங்க, ஜன்னல் க்ளோஸ் ஆகிடுச்சு, காற்று வரல, என்ன செய்யலாம், என்ன இம்பேக்ட்? பாருங்க, ஜோசியமும் வாஸ்துவும் தெரிஞ்சதுன்னா அந்த வீட்டில் இருக்கிற ஜன்னல்களை பார்த்துட்டு இந்த வீட்டில் பேரனா பேத்தியா இருக்காங்களா இல்லையா, நோயுடன் இருக்காங்களா சந்தோஷமாக இருக்காங்களா, சமையல் அறையுடைய ஜன்னலை பார்த்துட்டு கணவன் மனைவி எவ்வளோ சண்டை போடுறாங்க, இது எல்லாமே சொல்லலாங்க. ஒரு வீட்டின் கிழக்கு திசையில் எவ்வளோ ஜன்னல்கள் இருக்கின்றதோ அந்த வீட்டில் அந்த அளவுக்கு சந்தோஷமும் சுகமும் இருக்கும். உங்களுக்கு நல்ல வாரிசுகளும் இருப்பார்கள், வீட்டில் சந்தோஷம் இருக்கும். வடக்கு திசையில் ஜன்னல் இருந்தால் அதுவும் பணத்தை கொடுக்கும், பேர் புகழை கொடுக்கும், வாரிசை கொடுக்கும், தாத்தாவுடைய அருள் உங்களுக்கு இருக்கு என்று சொல்லலாம். அப்பா தாத்தா தான் வீடை கட்டி கொடுத்தாங்கன்னா அந்த வீட்டில் வடக்கில் வந்து ஜன்னல் இருக்கும். தெற்கில் ஜன்னல் இருக்குது, வடக்கில் ஜன்னல் இல்லை, கிழக்கில் ஜன்னல் இல்லை அப்படின்னா இவர்களுக்கு நோய் நொடிகள் அதிகமாக இருக்கும், பயம் அதிகமாக இருக்கும், விரோதிகள் அதிகமாக இருக்கும், பண வசதி கம்மியாக இருக்கும். எப்பொழுதுமே ஏதாவது கோர்ட்டு கேஸு கச்சேரி அந்த மாதிரி எல்லாமே போவாங்க. சில நேரம் அந்த ஜன்னலுக்கு கீழே தண்ணீர் தொட்டியோ தெற்கு பாகத்தில் ஏதாவது செம்போ கிணறோ போரிங் இருந்ததுன்னா அது அந்த வாரிசுக்கே ஹெல்த் ப்ராப்ளம் பிரச்சனை கொடுக்கறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. மேற்கு திசையில் ஜன்னல் இருக்குது, உங்களுக்கு பெண் குழந்தைகள் அதிகமாக இருக்குது என்ற அர்த்தம். தென்மேற்கில் இருந்ததுன்னா உங்களுக்கு கோர்ட் கேஸ் இருக்குது, நீங்கள் ரொம்ப அலைச்சல் படுறீங்க, இங்கேயும் அங்கேயும் சுற்றுறீங்க அப்படின்னு அர்த்தம். நேர்களே, இருட்டாக இருக்குது வீடு, அதுக்கு என்ன ஆகும் பாருங்க. வீட்டில் ஒரு ஜன்னலே இல்லை அப்படின்னா நீங்கள் வீட்டுக்கு வரும் பொழுது வாடகை வீட்டில் வர்றீங்க, உங்களுக்கு ஒரு பெண் இருக்குது அப்போனா அந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் சந்திரன் சரியில்லை என்று அர்த்தம்.
சந்திரன் சரி இல்லை என்று அர்த்தம் இருந்தால் இருட்டு வந்து ராகு சனி, ராகு சனி, ராகு சனி அந்த வீட்டில் இருந்தால் அந்த பெண்ணுக்கு அந்த வீட்டில் வந்த உடனே ஒரு 2 வருஷத்துக்குள்ளே பெரிய நோய்கள் எல்லாம் வரும், ஜுரம் வரும், உங்கள் வீட்டில் கொசுக்கள் அதிகமாக இருக்கும், காற்று ரொட்டேட் ஆகல இல்லையப்பா. அதனால் ராகு சனியுடைய காம்பினேஷன் இருந்து அது ஆண் இருந்தாலும் சரி பெண் இருந்தாலும் சரி 8 வயசு வரைக்கும் அந்த குழந்தைகளுக்கு நோய் இருந்து கொண்டே இருக்கும். இருட்டான வீட்டில் போனீங்கன்னா, அதுவும் இருட்டான வீட்டில் போகிறீங்க, அது எந்த திசை நான் சொல்லலை, இருட்டான வீடுக்கு போகிறீங்க, அந்த வீட்டுக்கு கலர் வந்து க்ரீன் கலராக இருக்குது, டார்க் க்ரீன் கலராக இருக்குது, அதுக்கு வடகிழக்கில் டாய்லெட் பாத்ரூம் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு கேஸ்ட்ரிக் ட்ரபிள் இருக்கும், நான் செத்து போடுவேன் அப்படின்னு ஒரு பயம் இருந்து கொண்டே இருக்கும். உங்கள் ஜாதகத்தில் சந்திரன் பலகீனமாக இருக்கும், சந்திரன் சரியில்லை உங்களுக்கு, அதுதான் ஏன் அர்த்தம். அதுக்கு வீடு எவ்வளோ இருட்டாக இருக்கோ அவ்வளோ நமக்கு பண வசதி குறையும், அலைச்சல் அதிகமாகும். இருட்டுனால நமக்கு தூக்கம் சரியாக வராது. அதனால் வீட்டில் கண்டிப்பாக ஜன்னல் இருக்க வேண்டும். ஐயா பக்கத்தில் நாங்கள் இருந்தோம், வடக்கில் வீடை கட்டிட்டாங்க, இருண்டு போயிடுச்சு, என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. பாருங்க, பக்கத்தில் வடக்கில் நீங்கள் வாழ்கிற வீட்டில் ஜன்னல் இருந்திருக்கு, இப்போ அவங்க கட்டிட்டாங்க, அதனால இருண்டுக்குச்சு இல்லையா? அதுக்கு என்ன அர்த்தம்னா, இவ வீடு கட்டும் பொழுது உங்களுக்கு தசா காலங்கள் மாறிவிட்டது. ஜாதகத்தில் தசா காலங்கள் மாறிவிட்டால் அந்த தசையில் உங்களுக்கு இந்த வீடை விடணும் அப்படின்னு யோகம் வந்து விட்டது. லேண்ட் லேடி உடைய ஹெல்த்து பாதிக்கும். அதாவது உங்கள் வீடாக இருந்தால் உங்கள் மனைவிக்கு நோய் வருது என்ற அர்த்தம். வழக்கில் ஃபுல்லாக இருண்டுச்சுன்னா, பெருசாக வீடை கட்டிட்டாங்கன்னா இருண்டுடுச்சு இல்லையா? முன்ன வெளிச்சம் இருந்தது, இப்போ இருண்டுச்சு. உங்கள் மனைவிக்கு ஆரோக்கியம் குறையும், உங்களுக்கு ஃபினான்ஸ் லாஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உள்ளன. அதுவும் அந்த வீடு பச்சையாக இருந்ததுன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஆண் வாரிசு இருக்காது, பெண் வாரிசுகள் தான் இருக்கும். அவங்க 2 பேரும் வந்து ரொம்ப அதிகமாக ஓஹோன்னு படிக்க மாட்டார்கள். கிழக்கு திசை இருண்டுக்குச்சு, முன்ன நல்லா இருந்தது, இப்போ வீடை கட்டிட்டாங்க பக்கத்தில், இருண்டுக்குச்சு. கிழக்கு திசை இருண்டுடுச்சு அப்படின்னா உங்களுடைய மனதைரியம் குறைஞ்சு விட்டது என்ற அர்த்தம். கிழக்கு திசை முன்ன வெளிச்சம் இருந்து திடீர்னு பக்கத்தில் வீடு கட்டின உடனே இருண்டுக்குச்சுன்னா உங்களுக்கு மனதைரியம் குறைஞ்சிடுச்சுன்னு அர்த்தம். உங்களுக்கு பக்கத்தில் இருக்கிறவங்க எல்லாமே வந்து தொல்லையை கொடுப்பாங்க, பிரச்சனையை கொடுப்பாங்க, டார்ச்சர் கொடுப்பாங்க. நான் போலீஸ் போகிறேன் அது போகிறேன்னு சொன்னாலும் அவங்க வந்து உங்கள் கம்ப்ளைண்ட்டை ஏற்றுக்க மாட்டாங்க.
உங்களுக்கு தைரியம் இருக்காது. அதனால் இந்த மாதிரி வீட்டில் வாழக்கூடாது. தெற்கு திசையில் மாத்திரம் ஜன்னல் இருக்குது அப்படின்னா மனநோய் அதிகமாக இருக்கும். அதுவும் பூரா வீடும் இருட்டுது, பச்சை கலர் வீடாக இருக்குது, கண்டிப்பாக அந்த வீடை விட்டு விட வேண்டும். நேர்களே, இருட்டான வீட்டில் வாழலாமா? இருட்டான வீடில் வாழக்கூடாது. 2 ஜன்னலாவது வடகிழக்கில் இருக்க வேண்டும். அல்லது ஒரு ஜன்னல் கிழக்கில் ஒரு ஜன்னல் வடக்கில் இருந்தால் அந்த வீட்டில் வாழ்ந்தால் உங்களுக்கு பண வசதி, பேர் புகழ் எல்லாமே இருக்கும். நீங்கள் சந்தோஷமாகவும் சுகமாகவும் வாழ்வீர்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க கடவுள் டிவி யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.